அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சர்ப்ரைஸுங்க. அ குளிர ஆரம்பிச்சிட்டதுனால வீட்டுக்கு பின்பக்கம் வந்து செடிகள பார்க்குறதே இல்ல. ஏன்னா ரொம்ப எல்லா செடிகளும் ரொம்ப டல்லாயிருச்சு. பார்க்கும்போது இன்னுமே ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு வர்றதில்ல. ஏன்னா நெறைய பூக்கள் புது புது பூக்கள் வச்சிட்ருக்கு. ஆனா வெயில் இல்லாதனால எல்லாம் காஞ்சு போயிட்டுருக்கு. அதனால வர்றதே இல்ல. இன்னைக்கு சரி ரொம்ப நாள் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து இங்க கொஞ்சம் ஒரு நாலு, அஞ்சு அ வெங்காயம் ஊனி வச்சிருந்தேங்க. அது நல்லாவே செடி வளர்ந்து வந்திருந்துச்சு. ஆனா அதுலேருந்து பூ பூக்கவே இல்ல. இதுக்கு முன்னாடி இந்த வெங்காய செடியெல்லாம் நான் வளர்க்கல. அதனால பூ பூத்தாதான் வெங்காயம் கீழ வச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை செக் பண்ணவே இல்லைங்க. இன்னைக்கு எப்படி இருக்குன்னு உள்ளதான் என்னதான் இருக்குன்னு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சு பார்த்தா உள்ள வெங்காயம் நல்லா காய் காய்ச்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா சம்மர்ல வீட்டுல நம்ம கிச்சன்ல வச்சிருக்க வெங்காயத்துல ஒரு அஞ்சு வெங்காயம் முளைச்சிருந்தது. அதை கொண்டு வந்து ஊனி வச்சேன் இங்க. அஞ்சுல நாலு நல்லா வளர்ந்து வந்தது. ஆனா அது பூவே வைக்கலங்க. ஆனா பூ இல்லாமயே கீழே நல்லா காய் காய்ச்சிருக்கு. இது ஒரு பெரிய சர்ப்ரைஸ். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. போன வருஷம் இதே நேரத்துல பாத்தீங்கன்னா என் பொண்ணு ரொம்ப ஆசைப்பட்டா அப்படின்றதுக்காக வீட்லயே முளைச்ச வெள்ளைப்பூண்டை ஊனி வச்சது. இதே டைம்ல நாங்க வெள்ளைப்பூண்டும் பறிச்சோம். அதுல காய் இருந்தது. அந்த வீடியோக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க போய் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். இந்த வெங்காயத்தை அமுக்கி பார்த்தா ரொம்பவே நல்லா திக்காதாங்க இருக்கு. உள்ள காயா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சிலதுல நல்லா விளைச்சல் இல்லாம பஞ்சு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த தோலால் அடுத்தடுத்து அடுக்கடுக்கா தோல் இருக்கும். அப்படி இல்லாம இது நல்லா காயாவே இருக்கு. எங்களுக்கு இங்க அமெரிக்கால பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயம் அப்படின்னா இந்த மாதிரி வெங்காயம் தான் எங்களுக்கு கிடைக்கும். ஆனா ஒரு வெங்காயம் ஊனி வச்சா கொத்து கொத்தான்னு நிறைய காய்கள் இருக்கும் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். ஆனா பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே ஒரு ஒரு வெங்காயம் தாங்க இருக்கு. அதுல ஒண்ணு மட்டும் நல்லா பெருசா அது பெரிய வெங்காயம் மாதிரியே இருக்கு. முளைச்ச வெங்காயத்தை மூணி வச்சு முழுசா நாலு மாசம் கழிச்சு இந்த மாதிரி வெங்காயம் கிடைச்சிருக்குங்க. அடுத்த முறை அடுத்த நம்ம ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆகும் போதே நிறைய வெங்காயத்தை ஊனி வச்சு நம்ம நல்லா அறுவடை பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.